பிரேமிலா உறவுகளுக்கு அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல்லாஹி வபரகாத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புனித ரமதானை அடைந்திருக்கின்றோம் இந்த ரமதானிலும் சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தில் இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியார் தொடர்ச்சியாக ஆறாவது வருடமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் என்னும் துணைப்பொருளின் அடிப்படையில் பிறைநிலா ஊடகம் வழங்குகின்ற பிறைநிலா கேள்வி உலாவில் இன்றைய தினமும் உங்களை சந்திக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது கேள்விகளை கேட்டு அதுக்கான நான்கு ஆப்ஷன்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் அதில் மிக பொருத்தமான ஆப்ஷனை நீங்கள் தெரிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதில் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க காத்திருக்கின்றோம் எங்களது முகவரியை அதன் பிறகு ஒரு பேப்பரில் நீங்கள் விடைகளை எழுதி தபால் மூலம் மாத்திரம்தான் உங்களது விடைகளை அனுப்பி வைக்க வேண்டும் தபால் மூலம் வருகின்ற விடைகளில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் விடைகளில் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வீதம் பண பரிசும் நூறு வெற்றியாளர்களுக்கும் சான்றிதழ்களையும் வழங்கி கௌரவிப்பதற்கு நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம் எனவே இம்முறையும் பெரியநிலா கேள்வி உலா நிகழ்ச்சிக்கு அனுசரணையாளர்களாக எங்களோடு பலர் இணைந்திருக்கின்றனர் அவர்களை நாங்கள் நன்றியோடு ஞாபகப்படுத்துகின்றோம் முதல் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் ஐந்து வெற்றியாளருக்குமாக தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பணப்பரிசினை வழங்க எங்களுடன் இணைந்து கொள்கின்றார் ஜப்பானில் இருக்கக்கூடிய அக்குர்னையைச் சேர்ந்த சகோதரன் எம் எஃப் எம் ஹபீல் அதே போன்று முதல் நூறு வெற்றியாளருக்குமான சான்றிதழை வழங்க அனுசரணை வழங்கியிருக்கின்றார் அசார்தீன் நட்பணி மன்றத்தினுடைய ஸ்தாபக தலைவரும் முன்னாள் மாநகர சபை உறுப்பினரும் ஆகிய தேசபந்து அசார்தீன் மொய்னிதீன் அவர்கள் அதே போன்ற நிகழ்ச்சிக்கான மூற்று முழுதான அனுசரணை வழங்க இருக்கின்றார்கள் குர்ணாய்கள் நகரின் முன்னணி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் மேலும் அஸ்மா டவர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அதனுடைய பணிப்பாளர் கௌரவத்துக்குரிய அஷேக் அல்ஹாஜ் எம்ஆர்எம் ஆர் நலிமி அவர்கள் அதே போன்று மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்று ஒழுக்கம் உள்ள மாணவர் சமூகத்தை உருவாக்குவதில் முன்னின்று செயற்படக்கூடிய ஆரிகாமம் யகம்வெல பிரைட் காலேஜ் அதே போன்று குளியாபிட்டிய மீகாக கொட்டுவ பிரைட் காலேஜினுடைய பணிப்பாளர் சமூக சேவையாளர் டாக்டர் அல்ஹாஜ் நசீர் அதேபோன்று லீட்ஸ் ஹோல்டிங் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பிரைவேட் லிமிடெட் லீசா டீஸ் பிரைவேட் லிமிடெட் அதேபோன்று நுஸ்கி நசீர் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தினுடைய நிறைவேற்ற பணிப்பாளரும் தொழிலதிபரும் ஆகிய கௌரவித்துக்குரிய எம் நுஸ்கி நசீர் ஆகியோர்களும் எங்களோடு அனுசரணையாளர்களாக இணைந்து கொள்கின்றனர் இனி இன்றைய நாளுக்கான கேள்விக்குள் செல்லலாம் கேள்வி இலக்கம் பதினேழு அல்குர்வானுக்கு ஐம்பத்தி ஐந்து பேர்களை சுட்டிக்காட்டி ஜலாலுத்தீன் சுயூதி ரஹமதுல்லாகி அவர்களினால் எழுதப்பட்ட நூல் எது ஆப்ஷன் ஏ கிதாபுல் இத்கான் ஆப்ஷன் பி கிதாபுல் கரீம் ஆப்ஷன் சி கிதாபுல் திகர் ஆப்ஷன் டி கிதாபுல் ஹிக்மா அந்த கேள்வி மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகின்றோம் கேள்வி இலக்கம் பதினேழு அல்குர்வானுக்கு ஐம்பத்தி ஐந்து பேர்களை சுட்டிக்காட்டி ஜலாலுத்தீன் சுயூதி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களினால் எழுதப்பட்ட நூல் எது ஆப்ஷன் ஏ கிதாபுல் இத்கான் ஆப்ஷன் பி கிதாபுல் கரீம் ஆப்ஷன் சி கிதாபுல் திகர் ஆப்ஷன் டி கிதாபுல் ஹிக்மா நாம் கேட்ட கேள்விக்கு சரியான ஆப்ஷன் உங்களுக்கு தெரியமாக இருந்தால் கேள்வி இலக்கத்தையும் ஆப்ஷனையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நோன்பு இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதில் எங்களுடைய முகவரியை உங்களுக்கு வழங்குகிறோம் அதன் பிறகு தபால் மூலம் நீங்கள் உங்களது விடைகளை எங்களுக்கு எழுதி அனுப்பி வைங்கள் சரியான விடை அளிப்பவர்களில் குழுக்கள் முறையில் தெரிவு செய்யப்படும் முதல் ஐந்து வெற்றியாளருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது அதே போன்று நூறு வெற்றியாளருக்கு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது எங்களுடைய அனுசரணையாளர்களாக இணைந்து கொண்டார் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணப்பரிசு வழங்குவதற்காக வேண்டிய

வளம் போன்று இன்றைய தினமும் நிகழ்ச்சியை தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்பின் சப்ரா சபூ பக்கர் அஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துல